ஒருத்தவங்களை திட்டுறதுக்கு விளக்கெண்ணெய் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அந்த விளக்கெண்ணையோடைய நன்மைகள் பத்தி தெரிஞ்சிச்சு அப்படின்னா இனிமே யாரையும் அந்த மாதிரி திட்டவே மாட்டீங்க. அந்த வகையில விளக்கெண்ணெய் நமக்கு தரக்கூடிய சூப்பரான 4 நன்மைகளை தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நான் உங்க ரியாஸ், நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது டூ you know. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட், விளக்கெண்ணெய் உங்களுடைய கண்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குது. நீங்க கண்டினியூஸா லேப்டாப்பை யூஸ் பண்றவரா இருந்தீங்க அப்படின்னா அப்பப்ப உங்களுடைய கண்கள்ல கொஞ்சமா விளக்கெண்ணெயை விட்டு வரணும். இப்படி நீங்க செய்யறதுனால ஹீட்டா இருக்கக்கூடிய உங்களுடைய கண்களுக்கு நல்ல குளிர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி உங்க கண்களுக்கு மேல இருக்கக்கூடிய புருவங்கள்ல அப்பப்ப விளக்கெண்ணெயை தேய்ச்சி நீங்க வர்றதுனால புருவங்கள் அடர்த்தியாகவும் நல்லா பிளாக்காவும் இருக்கும். ரெண்டாவது, உங்களுடைய சருமத்துக்கும் விளக்கெண்ணெய் நிறைய நன்மைகளை கொடுக்கும். உங்களுடைய ஸ்கின் எப்பவுமே ஈரப்பதமா வச்சிருக்கிறதுக்கு நீங்க விளக்கெண்ணெயை யூஸ் பண்ணலாம். அதிகமா உங்களுடைய ஸ்கின் ட்ரையா எங்கெல்லாம் இருக்கோ அந்த பகுதிகளில் விளக்கெண்ணெயை சாஃப்டா தேய்ச்சி கொஞ்ச நேரம் நீங்க மசாஜ் பண்ணணும். கொஞ்ச நேரம் கழிச்சு நார்மலான வாட்டரை வச்சு அந்த இடத்த நீங்க வாஷ் பண்ணாலே போதும். இதனால உங்களுடைய ஸ்கின் எப்பவுமே ஈரப்பதமா இருக்கிறதுக்கு இப்படி செய்யறது யூஸ்ஃபுல்லா இருக்கும். மூணாவதா, விளக்கெண்ணெயில ஆஃப்டர் பிரெக்னன்சிக்கு அப்புறமான நன்மைகளும் இருக்கு. பிரெக்னன்சி டைம்ல வயிற்றுல ஏற்படக்கூடிய தழும்புகளை கிளியர் பண்றதுக்கு விளக்கெண்ணெயை நீங்க யூஸ் பண்ணலாம். விளக்கெண்ணெயில ஃபேட்டி ஆசிட் அதிகமா இருக்குது. உங்களுடைய தசை பகுதியை நெகிழ்வடைய செய்யறதுக்கு இந்த விளக்கெண்ணெய் யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிரெக்னன்சிக்கு அப்புறமா கொஞ்ச நாட்கள் கழிச்சு வயிற்றுல தழும்பு இருக்கக்கூடிய இடத்துல விளக்கெண்ணெயை நீங்க தடவி வந்தாலே போதும், உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நாலாவதா, உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்த வெடிப்புக்கும் விளக்கெண்ணெயை நீங்க யூஸ் பண்ணலாம். எல்லாருக்குமே கால்கள்ல பித்த வெடிப்பு மாதிரியான பிரச்சனை ஏற்படும். இதை கிளியர் பண்றதுக்கு விளக்கெண்ணெயை சூடாக்கிட்டு அது கூட மஞ்சத்தூளை சேர்த்து நீங்க அந்த இடங்கள்ல தடவுறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்த வெடிப்பை கிளியர் பண்ண முடியும். இது விளக்கெண்ணெயில இருக்கக்கூடிய சில நன்மைகள் தான். இந்த மாதிரி விளக்கெண்ணெயில ஏராளமான நன்மைகள் இருக்கு. இதை நீங்க யூஸ் பண்ணி உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சிருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.